வணக்கம் மக்களே! நம்ம பிக் பாஸ்ல இந்த வாரத்துக்கான worst performer selection, best performer selections அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்றதான். சோ இப்போ வந்து நமக்கு ப்ரொமோல காமிச்சிருக்கிறது வொர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றது. ஆனா பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல செலக்ட் ஆகி வந்து இந்த வாரம் கேப்டன் ஆயிருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட deepak அவர்கள் தான் கேப்டன் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. சோ deepak வந்து நார்மலா ரொம்ப ஸ்ட்ரிக்டட் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அப்படி இருக்கும்போது அவரோட கேப்டன்சி வேற லெவல்ல ஒரு ஸ்கூலை வந்து வழி நடத்துற மாதிரி தான் இருக்க போகுது. கேர்ள்ஸால வாலாட்ட முடியாதுன்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா படைத்தளபதியாவே நம்ம அதை வந்து நல்லாவே பாத்துக்கிட்டோம். சோ அப்படி இருக்கும்போது அவரோட வேலைகளை நடுவால யாராவது அனௌன்ஸ் பண்ணாலே அவ்வளவு கோவப்பட்டாரு. சோ அப்படி இருக்கும்போது இந்த வாரம் லீடர்ஷிப் அப்படின்றது வந்து இந்த வீட்டையே வழி நடத்துறது, பெண்கள் எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கான பதிலடி என்னவா இருக்குன்றதும் நமக்கு தெரிய போகுது அப்படின்றதான். ஓகே, ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. அது எதன் அடிப்படையில செலக்ட் பண்ணிருக்காங்க, யார் யாரை செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ரயான் வராரு. அவரோடது வந்து ரஞ்சித் சாரோட ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு, அது கூட ஓகே. அடுத்தது வந்து Manjari வராங்க. அவங்க யார சொல்லியிருந்தாங்கன்னா அன்ஷிதா வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றதுதான். ஓகே, ஆமா, அன்ஷியுமே பெருசா இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமா வெளிப்பட்ட மாதிரி நமக்கு தெரியல. பட் அவங்களாம் அந்த கிளே அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருந்ததுனால அவங்கள நெகட்டிவ்ல சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதுதான். அடுத்தது யாரு அப்படின்னா நம்மளோட varshini. இவங்க வந்து யார சொல்லியிருந்தாங்கன்னா சௌந்தர்யாவை சொல்லியிருக்காங்க. பட் varshini கூட இந்த வாரம் நல்லாவே நிறைய இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணி தனியா அது ஒர்த்தா இருக்கோ இல்லையோ ஓனான ஒரு பெர்ஃபார்மேஷன் அப்படின்றது இல்லையா, அது வந்து இருந்தது அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். சோ லெத்தாஜிக்கலா இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்ல அப்படின்னு யார சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சௌந்தர்யாவை தான் சொல்லியிருந்தாங்க. அதுமாதிரி sathya வும் வந்து சௌந்தர்யாவை தான் நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்னு தர்ஷிகா அவங்களும் அவங்களும் அதை தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா என்ன அப்படின்னா அவங்களோட கேரக்டர்ல இருந்து இன்னும் கொஞ்சம் ஏதாவது கிரியேட்டிவா பண்ணியிருந்துக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு பதில் வந்து கிடைச்சது. அப்ப என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, அதை கிரியேட்டிவா பண்ணியிருந்துக்கலாம்னா ஒரு பணிப்பெண்ணா அவங்கள ராணியை விட்டு தள்ளி நிக்கிறதுக்கு பெருசா அனுமதிக்கப்படலை. அவங்க வந்து அந்த பக்கம் ஒரு சாப்பிடறதுக்கு போன டைமிங்ல கூட படைத்தளபதி எப்படி பேசிட்டு இருந்தாங்கன்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது ஒரு விஷயங்கள், அந்த பணிப்பெண்ணா அவங்க பக்கத்திலே நிக்கும் போது அவங்கள பெருசா கருத்து சொல்ல உள்ள எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற விஷயங்கள் செய்ய உள்ள, ஏன்னா வாயை திறந்தாலே படைத்தளபதி அவர்கள் வந்து நிப்பாட்டுங்க, நீங்க பேசக்கூடாது, நீங்க இந்த இடத்துல போக எதுவும் சொல்லக்கூடாது ராணி முன்னாடி அப்படி இப்படின்னு எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி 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 படைத்தளபதி தான் இருந்தாரே தவிர, சோ அவங்க கிட்ட என்ன மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்ன்றது தெரியல. இப்ப jefreyக்கு அங்க அந்த ரூல்ஸ் இல்லைன்றதுனால அவர் ஓரளவு பெர்ஃபார்மன்ஸாவது இருந்ததுன்றதான் நம்மளோட கருத்து. பட் கேர்ள்ஸ் டீம்ல அந்த ஒரு விஷயமே இல்லாம அடைக்கப்பட்டது அப்படின்றது வந்து ரொம்ப தவறானது. இருந்தது. கடைசியில லவ் கண்டென்ட்ன்ற ஒரு விஷயங்களை கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட தர்ஷிகாவும் அந்த ஒரு விஷயங்கள் தானே பண்ணாங்க. அப்புறம் நாட்டுக்காக பழி ஏத்துக்கிறேன்னு சொன்ன ஒரு விஷயங்கள் அவ்வளவு தானே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி, ஓகே, இது டாஸ்க் அப்படிங்கும்போது கேர்ள்ஸ் டீம்ல இருந்து நம்மளோட சௌந்தர்யாவை அதிகப்படியா நாமினேட் பண்ணிருக்காங்க அப்படின்றது. அப்புறம் பாய்ஸ் டீம்ல வந்து நம்மளோட jefrey jefrey, விஷால், அப்புறம் முத்துக்குமரன் இவங்க 3 பேர் யாரை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சிவாவை சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் அப்படின்னா விஷால் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வீட்டுல எல்லாத்தையும் பிரதர் சிஸ்டர் இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு இதுல சரௌண்டிங்ஸ்ல இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது முத்து என்ன சொல்றாருன்னா, இவருக்கு ஒரு பெர்ஃபார்மர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நாங்க ஏற்படுத்தி கொடுத்தோம், சோ அதை இன்னும் கொஞ்சம் பெஸ்டா பண்ணியிருந்துக்கலாமோ அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப அட்லீஸ்ட் இவராவது ஒரு ஸ்பை அப்படின்ற ஒர்க் எடுத்து ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. பட் அது ஈஸியா கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு அப்படின்றது. ரெண்டாவது விஷால் அவர்கள். சோ விஷால் வந்து எப்படி அப்படின்னா, அந்த இடத்துல அவரோட ஒர்க்கை பர்ஃபெக்டா பார்த்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவுமே டவுட் தான். மறைஞ்சு மறைஞ்சு பண்றேன்ற பேர்ல இல்ல ஒழுங்கா ஹிண்ட் கொடுக்கல, குக்கிங் அப்படின்ற விஷயங்கள், அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில தானே எல்லாரும் இருந்தாரு. இப்ப அருணாலோ கூட அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இல்லையேன்ற மாதிரி தான் அது வந்து இருந்தது. சோ எதை இது அவங்களோட செலெக்ஷன்ஸ் அப்படின்றதுனால வந்து ரன் ஆயிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். சோ இந்த வாரம் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு செலக்ட் ஆயிருக்கிறது இவங்க 2 பேர் தான். அதாவது நம்மளோட சிவா அண்ட் சௌந்தர்யா அப்படின்றவங்க. இவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.